நான் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன், அவர் உங்களை நிறை உண்மையை நோக்கி வழி நடத்துவார். துணையாளராக தூய ஆவியாரை அனுப்புவேன், அவர் உங்களை நிறை உண்மையை நோக்கி வழி நடத்துவார். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஆண்டவர் இயேசு விண்ணகம் செல்வதற்கு முன்னால் இந்த வாக்குறுதியை அவர்களுக்கு கொடுத்தார். அனாதைகளாக விட்டுவிட மாட்டேன், உங்களை தேற்றுகிறவர் உங்களுக்கு துணையாக ஒருவரை அனுப்புவேன், அவர் தூய ஆவியானவர், அவர் நிறை உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். இந்த வாக்குறுதியை கேட்ட சீடர்கள் ஆண்டவர் இயேசு விண்ணேற்பு அடைந்த பிற்பாடு அவர் கூறியபடியே ஜெருசலேமிலேயே தங்கினார்கள். ஜெருசலேமில் மேல் மாடி ஒன்றிலே அவர்கள் தங்கி கூடியிருக்கின்றார்கள். லூக்கா எழுதுகிறார், நூற்றி இருபது சீடர்கள், ஆண்களும் பெண்களுமாக சீடர்கள் அந்த மேல் மாடியிலே தங்கி ஒரே மனத்தோடு அவர்கள் இறைவனை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் தூய ஆவியாரை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். தூய ஆவியாரை வரவேற்பதற்காக அவர்கள் ஜெபித்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நூற்றி இருபது பேர் கூட்டத்திலேயும் நம்முடைய அன்னை மரியாளும் இருக்கிறார்கள். அன்னை மரியாவுக்கு நிச்சயமாக மற்ற சீடர்கள் எல்லாம் முதன்மையான முக்கியமான இடத்தை கொடுத்து இருப்பார்கள். ஆகவே அந்த நூற்றி இருபது பேர் கூட்டத்திலே நடுநாயகமாக அன்னை மரியாள் இருக்கிறார்கள். தூய ஆவியாரை வரவேற்பதற்காக எல்லாரும் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்த நாள் பெந்தைக்கோஸ்தே நாள், ஐம்பதாம் நாள் தூய ஆவியார் அவர்களுக்கு பொழியப்படுகின்றார். திரு அவை பிறக்கின்றது, திருச்சபை பிறக்கின்றது. அந்த திருச்சபை பிறக்கின்ற போது அன்னை மரியாள் அங்கே இருக்கின்றாள்.
தூய ஆவியாரை நாமும் வரவேற்க வேண்டும். தூய ஆவியார் ஏற்கனவே வந்தாயிற்று. சீடர்கள் மேல் பொழியப்பட்டது போல நம்மேலும் பொழியப்பட்டு இருக்கின்றார். அவருடைய வரங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. அவருடைய கொடைகள் நமக்கு தரப்பட்டு இருக்கின்றன. நாம் அதை வரவேற்க வேண்டும், அவரை வரவேற்க வேண்டும். நம்முடைய இதயத்தின் கதவுகளை திறந்து அந்த தூய ஆவியாரை, அவருடைய கொடைகளை நாம் வரவேற்க வேண்டும்.